UB 41. அமைவிடம் இரண்டாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் தோள்பட்டை பிடிப்பு, கழுத்து பிடிப்பு, முழங்கை மரத்து போதல். UB 42. அமைவிடம் மூன்றாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் காசநோய், இருமல், மூச்சிரைப்பு நோய், கழுத்து பிடிப்பு, தோள்பட்டை வலி. UB 43. அமைவிடம் நான்காவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் ஞாபகமறதி, காசநோய், இரத்தத்துடன் சளி, மூச்சிரைப்பு நோய், செரியாமை, இரவு வியர்வை, விந்து முந்துதல். UB 44. அமைவிடம் ஐந்தாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், இருமல், இடுப்பு வலி. UB 45. அமைவிடம் ஆறாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், இருமல், இடுப்பு வலி. UB 46. அமைவிடம் ஏழாவது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்க வாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் விக்கல், வாந்தி, விழுங்குவதில் சிரமம், முதுகுவலி.
UB 47. அமைவிடம் 9வது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். நோய்க்குறிகள் விலாப்பகுதியில் வலி, நெஞ்சுவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு. UB 48. அமைவிடம் 10வது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் வயிறு புரட்டல், வயிற்று வலி, மஞ்சட்காமாலை, குடல் இரைச்சல். UB 49. அமைவிடம் 11வது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் வயிறு புரட்டல், வாந்தி, விழுங்குவதில் சிரமம், வயிற்றுப்போக்கு, குடல் இரைச்சல். UB 50. அமைவிடம் 12வது மார்பு முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 3 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் சாய்வாக கீழ்நோக்கி. நோய்க்குறிகள் வாயு கோளாறுகள், வயிற்று பொறுமல்.